ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்னென்ன காய்கறி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னென்ன காய்கறி இருக்குது, எவ்வளோ விலை இருக்குது, இதெல்லாம் என்ன விலைன்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா. அடுத்து சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா அரை கிலோ. அடுத்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்து அரை கிலோவுக்கு மேலே இருந்துச்சு, முப்பத்தி அஞ்சு ரூபா இந்த பீர்க்கங்காய். அடுத்து பாவக்காய் பதினஞ்சு ரூபாய் இந்த பாவக்காய். பீட்ரூட் விலை ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பீட்ரூட் இது அரை கிலோ, அரை கிலோ வந்து நாற்பது ரூபா. கேரட் ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் பீட்ரூட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து பட்டாணி. பட்டாணி இப்போ தான் வந்திருக்கு, பசங்க கேட்டாங்கன்றக்காக நான் வாங்கினேன். இது வந்து கால் கிலோ, கால் கிலோவே வந்து நாற்பது ரூபாய்க்கு வந்துச்சு. அடுத்து மிளகா, பச்சை மிளகா அரை கிலோங்க. இது இது அத்தனை மிளகாயும் தெரியுதா? இது அத்தனை மிளகாயும் சேர்த்து இருபது ரூபா இந்த மிளகா. அடுத்து அவரைக்காய். அவரைக்காய் கால் கிலோ, கால் கிலோ அவரைக்காய் வந்து முப்பது ரூபா. அடுத்து கார்ன். கார்ன் வந்து ஒன்று பதினாலு ரூபா, ரெண்டு கார்ன். இதில் நான் வந்து மல்லி கருவேப்பிலை காட்டாமல் விட்டுட்டேன். மல்லி கருவேப்பிலை வந்து ஒரு கட்டு ஆறு ரூபா, ரெண்டு கட்டு வந்து பன்னெண்டு ரூபா. அடுத்து கருவேப்பிலை வந்து மூணு ரூபா. தெரியுதா உங்களுக்கு? ஆனால் கட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த காய்கறி எனக்கு ஒரு வாரத்துக்கு சரியாக இருக்கும். இது எல்லாமே நான் இந்த காய்கறி போக மாடியில் எனக்கு கீரை இருக்குது, அந்த கீரையை நான் எடுத்துப்பேன். வாரத்தில் ரெண்டு நாள் அந்த மாடியில் இருக்கிற கீரை எனக்கு சரியாக இருக்கும். மேற்கொண்டு வேறு ஏதாவது கீரை தேவைப்பட்டுச்சுன்னா அதை நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிப்பேன், கீரைக்கார மாட்டேன். உங்கள் ஊரில் காய்கறி எல்லாம் என்ன விலைக்கு விற்கிது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.